சுவாசம் பதிப்பகம் வழங்கும் வானதியின் செவ்விந்தியர்களின் தொன்மக் கதைகள் புத்தகம். உலகின் தொன்மையான பழங்குடிகளான செவ்விந்தியர்களின் வாழ்க்கையை சொல்லும் சிறுகதைகள். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
தம்பி தேசியம் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழக வரலாற்றில் மிக முக்கியமான நாள்.
என்ன நாள்?
என்னப்பா இது கூட தெரியாம இருக்க? மார்ச் ஆறாம் தேதி அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும்.
யாருக்குமே தெரியாதுப்பா.
யாருக்கும் தெரியாதுங்கிறியா? தமிழ்நாட்டில் முதல் முறையாக திமுக ஆட்சி அமைத்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு.
ஓகே, கருப்பு நாள்னு சொல்ல வர.
கருப்பு நாள் கிடையாது, தமிழகத்தின் சிறப்பு நாள் இதுதான். நாங்க எதுக்கு இதை சிறப்பு நாள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்துல ஒரு தேசிய கட்சி ஆட்சி அமைக்க முடியாததுக்கு திமுக போட்ட விதை தான் காரணம். நாங்க வந்து இதை தமிழகத்துக்கு கிடைத்த வரம் அப்படின்னு சொல்றோம் திமுக ஆட்சி அமைத்தனால. நீ என்ன நினைக்கிற?
என்னப்பா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய அணைகள் கட்டப்பட்டன, நிறைய தொழிற்சாலைகள் கட்டப்பட்டன, தொழில் சங்கங்கள் அமைக்கப்பட்டன. நாடு முழுக்க மது இல்லாத ஒரு மாநிலமாக இருந்தது. இப்போது மது ஆறாக ஓடுகிறது, அணைகள் கட்டுவதில்லை, கடன் உச்சத்தை தொட்டிருக்கிறது. வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த தமிழ்நாட்டை அந்த வேகத்தை குறைத்து ஸ்பீட் பிரேக்கர் போட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆட்சியை அமைந்த நாள் அது. அது தவிர தேசிய நீரோட்டத்தோடு கலந்திருந்த தமிழ்நாட்டை எப்படியாவது பிரிக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்பு காட்டி பிரித்தே ஆளு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி அமைந்த நாள். வேற என்ன வேணும் உனக்கு?
இல்லப்பா, எங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய Congress இனுடைய ஆட்சியை நீ இந்த அளவுக்கு பாராட்டுவன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா. காமராஜர் அவர்கள் ஆட்சியா இருந்தாலும் அது congress ஆட்சி. அதுக்கு முன்னாடி பக்தவச்சலம் ஒரு மூன்றரை நாலு வருஷம் ஆட்சி பண்ணாரு. அதையுமே நீ பாராட்டுற அப்படின்னா பெருமையா இருக்கு எனக்கு.
சூப்பர் Super super. அதே காமராஜர் அவர்கள் அவருடைய congress கட்சி எதோடு இணைந்தது?
congress கட்சி எதோட இணைதா?
ரெண்டா பிரிஞ்சுதா?
ஆமா.
காமராஜனுடைய congress ஓ ஸ்தாபன congress ஜனதா கட்சியினோட இணைந்தது.
ம் ம் ஆ
ஜனதா கட்சி தான் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கிறது. சோ காமராஜரை கொண்டாடும் அனைத்து தகுதியும் எங்களுக்கு மட்டும் தான் இருக்கு.
உங்களுக்கு மட்டும்தான் இருக்குங்கிறியா?
பின்ன யாருக்கு இருக்கு? இப்ப இந்திரா Congress கா இருக்கு?
எப்பா உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன்.
உம்
காமராஜர் அவர்கள் இரண்டு முறை முதலமைச்சரா இருந்தாரா? கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு மேல இருந்தாரு. அந்த ஒன்பது ஆண்டுகளும் அவரை வந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்தது எங்க தொகுதி தான், சாத்தூர் தொகுதி.
உம்
அதனால காமராஜரை பத்தி எல்லாம் நீ என்கிட்ட பேசாத. இப்ப எங்களோட எப்பா
நீ ஓட்டு போட்டியா? அதான் காமராஜர் தோக்கடிச்ச திமுக தான் கொண்டாடிக்கிட்டு இருக்க.
இல்ல, அதுக்கடுத்து அவர் விருதுநகர் தொகுதி மாறி நின்னாரு, அதனாலதான் தோத்து போயிட்டாரு. நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, காமராஜர் அப்படிங்கிறவர் congress கட்சிக்கோ இல்ல வேற ஏதோ கட்சிக்கோ சம்பந்தப்பட்டவர் கிடையாது. காமராஜர் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழினத்தின் தலைவர்.
உம் உம்
இன்னைக்கு தமிழகம் பல்வேறு துறைகள்ல முன்னேறி இருக்குன்னா அவர் தான் காரணம்.
இதே காமராஜரை உங்களுடைய முரசொலியினுடைய முதற் பக்கத்துல பாருங்க, காமராஜர் வாங்கிய மாட மாளிகையை பாரீர், அப்படி சொத்தை குவிச்சிட்டாரு என்று சொல்வது, அவரை உருவ கேலி செய்தது.
அவரு
இதை தாண்டி நீங்க செய்த சாதனை என்ன? சரி, அதை விடு, இன்னைக்கு கருப்பு நாளா ஆகி போயிடுச்சு, நீ கொண்டாடணும்னு முடிவு பண்ணிட்ட.
இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொண்டர்களுக்கு ஒரு க கடிதம் எழுதியிருக்காரு. அதாவது தாய்மொழி அப்படிங்கிறது தேன்கூடு, தேன்கூட்டுல நீங்க கையை வச்சிடாதீங்க, உங்களுக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி பாசிச அரசு.
இந்த தெலுங்கு மொழியை சொல்றாரா?
எப்பா தமிழ் மொழியை சொல்லிக்கிட்டு இருக்காருப்பா.
ஓகே ஓகே ஜி.
தமிழ்நாட்டின் முதலமைச்சரா தானே இருக்காரு, அதனால ஏன் அப்படி பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல ஜி, அந்த பேரு பெத்த பேரு நாங்க நீல லேத நீலன்னு சொன்ன உடனே கூட எனக்கு அவருக்கு ஒருவேளை தமிழ் மொழியா இல்லாம தெலுங்கு மொழியா இருக்குமோன்னு நினைச்சிட்டேன்.
ம். அததான் ஒட்டுமொத்தமா திராவிட மொழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல.
திராவிட மொழின்னு சொன்னதே ஞாபகம் வருது. நேத்திக்கு ஒரு திராவிட முதல்வர் நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு பாத்தியா?
திராவிட முதல்வர் யாரு? நாங்க மட்டும் தான் திராவிடம் திராவிடம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்ககிட்ட போய் நீ திராவிடம்னு கேட்டேன்னு வச்சுக்கோயேன், அவங்களுக்கு தெரியாது. நிறைய பேருக்கு ஆந்திரா கர்நாடகால நம்ம திராவிடர்களான்னு கேட்டா அவங்களுக்கு தெரியாது. நீ யார சொல்ற அதை சொல்லு இப்ப.
தெரியுதான், நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் மூன்று மொழி இல்ல பத்து மொழி கூட பசங்களை படிக்க வைப்போம், உனக்கு என்னப்பா அப்படின்னு கேக்குறாரு.
சந்திரபாபு நாயுடுவா? ம். ஆமா, வேற என்ன கேக்குறாரு?
நிறைய கேக்குறாரு, தேசிய கல்விக் கொள்கை வேண்டும் அப்படிங்கிறாரு.
நான் இன்னைக்கு ஒண்ணு பார்த்தேன். அதாவது இன்னையில இருந்து திருப்பதி தேவஸ்தானத்துல சாப்பாடு போடுறாங்கல்ல உணவு, அதுல வந்து மசால் வடை வந்து ஆட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி செய்தி கேள்விப்பட்டேன். எவ்வளவு ஒரு அற்புதமான செய்தி.
இப்ப டைவர்ஷன் தானே இது.
ஆமா, எவ்வளவு அற்புதமான செய்தி. மசால் வடை அப்படிங்கிறது எப்படி டேஸ்டா இருக்கும்.
ஐயோ
அதை பத்தி பேசுறதை விட்டுட்டு பத்து மொழி பதினஞ்சு மொழின்னு இருக்க, கொஞ்சமாவது பொறுப்போட நடந்துக்கோப்பா.
கடைசி வரைக்கும்
சரி, நீங்க ஏதோ கையெழுத்து இயக்கம்லாம் தொடங்கியிருக்கீங்களா என்ன? ஒரு பத்து பதினஞ்சு பேர் கையெழுத்து போட்டிருப்பாங்களா?
ஒரு லட்சம் பேர் பன்னெண்டு மணி நேரத்துல
ஏப்பா, இந்த ஒரு காமெடி சொல்லுவாங்கல்ல, ஒரு கோடி நீ பார்த்த அப்படின்னு, அந்த மாதிரி சொல்றியாப்பா?
ஒரு கோடி பேர்.
ஒரு லட்சம்.
இல்ல அப்படி இல்ல, அப்படி கிடையாது. இது என்ன என்னன்னா பிஜேபி மெம்பர்ஷிப்பாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும் எல்லாமே ஒரு சென்ட்ரலைஸ்ட் டேட்டா. இப்ப நீங்க வந்து திமுக காரன், நீ போய் படிவம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு வந்துருவ.
ஓகே. ம். ஆமா.
அதே வீட்டுக்கு ஒரு அதிமுக காரன் போய் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணாலும் அவன் அதிமுக மெம்பர் ஆயிடுவான்.
ஆ.
ஒரு டேட்டா பேஸ் கிடையாது, ஒரு ஒண்ணுமே கிடையாது. ஆனா இங்க எல்லாமே சிஸ்டமேட்டிக்கா நடக்கக்கூடியது.
ம்.
ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டும் அந்த மண்டல் தலைவரும் சிஸ்டம்ல அப்டேட் பண்ணுவோம். யார் யாரெல்லாம் மெம்பர்ஸ், மொபைல்ல மிஸ்டு கால் இருக்கா எல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரிதான் மெம்பர்ஷிப் மாதிரியே இதுவும் எல்லாமே இணையதளத்துல கையெழுத்து.
ம்.
நான் கூட நேற்று கையெழுத்து போட்டேன், எல்லாமே இணையதளத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அப்படியா?
சோ வந்து இதுல வந்து உங்களை மாதிரி ஏமாத்தலாம் ஏமாத்தலாம் பண்ண முடியாது.
ஆ. நீ என்ன ஒரு கையெழுத்து போட்டியா ரெண்டு மூணு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதான் ஒரு லட்சம் வந்துருக்கு.
ஒரு நம்பருக்கு ஒண்ணுதான் போட முடியும்.
அதான் எப்பெல்லாம் எத்தனை பேர் ரெண்டு மூணு சிம் வச்சிருக்காங்க, ஒவ்வொரு சிம்ல இருந்து லாகின் பண்ணி போடுவீங்க. அப்படித்தானே நடக்குது. எங்களுக்கெல்லாம் ஏதாவது தெரியும்.
ஒரு உண்மையை சொல்றேன், என்கிட்ட ஒரு சிம் தான் இருக்கு.
ஆ.
நட்டு ப்ரோட போன்ல தான் ரெண்டு சிம் இருக்கு.
என்கிட்ட ரெண்டு சிம் இருக்குங்க, ஆனா நான் போய் கையெழுத்து போடுவேனா? நீங்களே சொல்லுங்க. இந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
என்கிட்ட ஒண்ணுதான் இருக்கு, அதுல நான் போட்டிருக்கேன். உனக்கு என்ன வயிறு தக தக தகன்னு எரியுதா?
இல்ல, ஒரு லட்சம் கையெழுத்து அப்படிங்கிறப்ப நம்ப முடியல எனக்கு. அது ஏன் தக தகன்னு எரிய போகுது?
ஏன்னா பயப்படுறீங்க. அவ்வளவு ஒரு லட்சம் கையெழுத்து மீறி போயிட்டு இருக்கு, ஒரு கோடிங்கிற இலக்கு வச்சிருக்காங்க. அதனாலதான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இன்று சென்னையில இந்த கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருக்கும்போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எது கைது பண்ண
கையெழுத்து இயக்கம் நடத்தும் போது கைதுன்னு சொல்றியே, அனுமதி இல்லாம கையெழுத்து இயக்கம் நடத்துனாங்கன்னு சொல்ல மாட்டேற?
என்னப்பா, எதுக்கு அனுமதி வாங்கணும்?
எப்ப அதுக்கெல்லாம் அனுமதி வாங்கணும். தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து ஒரு சிலர் பொய்யான,
ஓஹோ, தமிழிசை அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிருமா?
ஆமா பொய்யான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
உம்
இவங்க வந்து முன்னாள் கவர்னர் வேற, அவங்க கூடும்போது அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும்ல, அதனால கொஞ்சம் அனுமதி வாங்கிட்டீங்கன்னா நாங்க வந்து ஃபுல் ப்ரொடக்ஷனை கொடுத்துருப்போம். அதாவது ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ்களை இறக்கிருப்போம். நீங்க அனுமதி வாங்காம சும்மா பேசிக்கிட்டு.
ஐயோ, உனக்கு தெரிஞ்சுக்கோ, இப்ப நீ யூஸ்வலா நாலு ரோட்ல நடந்து போய் நாலு பேரை பாக்குற, சும்மா பேசுற, நீ ஏதாவது ஒரு ஒரு உரையாடல் நடக்குது, அதுக்கும் நான் இத்தனை மணிக்கு இங்கு செல்லவிருக்கிறேன், எனக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டா போவ.
ஆ. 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 இங்க பாரு
ஒவ்வொரு தடவை பர்மிஷன் வாங்கிட்டு போக முடியாது. பொதுமக்களை சந்திப்பதற்கு எதுக்கு பர்மிஷன் சொந்த நாட்டுல?
இல்லப்பா, tamilisai sounderrajan அவர்கள் அவங்களுடைய சொந்தக்காரங்களையோ இல்ல வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு போறாங்கனாலோ பிரச்சனை கிடையாது. ஒரு குழுவா ஒரு இடத்துல கூடும் பொழுது அங்க வந்து அனுமதி வாங்க தானே செய்யணும்.
அவங்க முன்னாள் கவர்னர் தான், இன்னாள் கவர்னர் கிடையாது, புரோட்டோகால் எல்லாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் சந்திக்கலாம். இப்ப ஸ்டாலின் இருக்காரு, அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது எத்தனை போராட்டங்கள் பண்ணாங்க திமுக தலைமையில.
ஆமா,
சும்மா இப்ப எடப்பாடி ஆட்சியில இருக்கும்போது ஸ்டாலின் ரோட்ல நடந்து போறாருன்னு வச்சுக்கோ, டப்புன்னு நீங்க அனுமதி வாங்காம நடந்து போயிட்டீங்க, மக்களை சந்திச்சிட்டீங்கன்னு கைது பண்ணா நீ என்ன பேசுவ?
இல்ல, நாங்க அந்த காலத்துல ஒரு போராட்டம் நடத்தோம் தெரியுமா, கருப்பு பலூன் போராட்டம், உலகத்தையே அதிர வச்ச போராட்டம்.
ஆமா, ஏன் எப்படி எப்படி அதிர வச்ச?
அதெல்லாம் நாங்க நடத்தினா சரி.
அந்த கருப்பு பலூன் தான் வெள்ளை குடையாக மாறி இருக்கிறது.
அந்த வெள்ளை குடை இன்னும் ஐந்து வருடங்களில் வெள்ளை பலூனாக மாறும்.
<laughs> இப்போ
இப்போ வெள்ளை குடையா தானே இருக்கு, குடை வந்து ஒரு அஞ்சு இதுக்கு இருக்கும்.
ஓகே,
நீ கூட நான் என்ன சொல்லுவேன்னு நினைச்சேன், இந்த கருப்பு பலூன் மீண்டும் வந்துருமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்லுவேன்னு நினைச்சேன். ஆனா சொல்ல மாட்டா போலயே, உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லைன்னு எனக்கு இது மூலமே தெரியுது.
அதெல்லாம் இல்ல, நேத்துக்கு எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும் annamalai அவர்களாக இருக்கட்டும் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, எங்களுடைய பொது எதிரி என்பது திமுக தான், திமுகவை வீழ்த்தும் வரை ஓயமாட்டோம்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
கூட்டணி வரலாம் என்று அரசியல் புரசமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு வலுவான கூட்டணி வந்தால் திமுக வீழ்த்தலாம் என்று நம்பிக்கொண்டிருக்காங்க.
ம். ம்.
சோ நீ வந்து இந்த பகல் கனவை கண்டுகிட்டே இருக்காத.
நம்ம jaishankar இருக்காருல்ல, வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் மேல ஏதோ காலிஸ்தானிகள் வந்து தாக்குதல் நடத்திட்டாங்க.
தாக்குதல் நடத்த முற்பட்டார்கள். அதாவது அவர் ஒரு ஒரு பில்டிங்ல இருந்து வெளில வராரு, அப்படியே எதிர்த்த மாதிரி நம்ம ஊர்ல கருப்பு கொடி காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி காலிஸ்தானி பிளாக்ஸ் வச்சுட்டு அவரை தாக்குவதற்காக தயாராக இருந்தாங்க.
ஆ. சரி, ஆமாமா, ஆ.
ஆனா ஒரு அசம்பாவிதம் நடக்கல.
ஆ.
ஆஹ் இப்ப பாதுகாப்பா தான் இருக்கும். எப்ப என்ன காலிஸ்தானி கொடி காட்டியிருக்காங்க, அதான் தாக்க முற்பட்டாங்க, ஆனா முடியல அப்படிங்கறதுதான் தெரிய வந்தது.
கருப்பு கொடி தானே காட்டியிருக்காங்க, காலிஸ்தானி கொடியா? காவி கொடி காட்டல இல்ல, காவி கொடி காட்டாட்டி பரவாயில்ல, வேற எந்த கொடி காட்டினாலும் பிரச்சனை கிடையாது.
யோ, கருப்பு அப்ப வந்து கருப்பு அப்படிங்கிறது அசிங்கம்னு சொல்ல வரியா?
இல்ல, கருப்பு அப்படிங்கிறது எங்களுடைய அடையாளம்னு சொல்றோம்.
அப்ப ஏன்பா யாரோ திருப்பி போகணும்னா கருப்பு கொடி காட்டுறாங்க?
என்னன்னா கருப்பு இங்க இருக்கு, உங்களுடைய காவியை இங்க வந்து நீங்க விதைக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக நாங்க
இல்ல இல்ல, இப்ப எடப்பாடி வந்தாரு, அவருக்கும் திமுக காரங்க கருப்பு தான் காட்டுறாங்க. இப்ப ஸ்டாலின் வராரு, ஸ்டாலின் நட கலந்து கொண்ட ஒரு விழாவுல இந்த பெண் குழந்தைகள் அணிஞ்ச துப்பட்டா முதற்கொண்டு பிடிங்க வச்சிருக்கீங்க, கருப்பு கலர்ல இருக்குன்ட்டு. அப்ப யாரு கருப்பை பார்த்து பயப்படுறா?
ம். இல்ல, கருப்புலாம் எங்க பக்கமே இருக்கணும், கருப்பு வேற யாருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கறதுக்காக நாங்க புடிங்கி வச்சிருக்கோம்ல.
ஐயோ, ஒரு சுதந்திரமே இல்லாம கருப்பு துப்பட்டா கூட போட விடாம செஞ்ச நீங்க கருப்பை பத்தி பேசலாமா?
சுதந்திரத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? அதாவது இந்த ஆனந்த விகடன் பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கை வந்து சுதந்திரமா செய்தி எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய சுதந்திரத்தை அடக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய இணையதளத்தை முடக்கிட்டீங்களே, அது தப்பு அப்படின்னு இன்னைக்கு ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. எங்க கொண்டு போய் மூஞ்ச வச்சுக்கிடுவ?
நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
ஆ.
இந்த கார்ட்டூன் வெளியிட்டது தவறு என்று சொல்லியிருக்கு.
ஆ.
கார்ட்டூன் வெளியிட்டது தவறு என்று உன் வாயில் வராது.
ம்.
சுதந்திரத்தை பத்தி பேசுறல்ல, ஒரு ட்வீட் போட்டான் ஒருத்தன் வந்து Facebookல போஸ்ட் போட்டான் என்று நள்ளிரவுல போய் கைது கைது செய்றீங்க.
ம். ம்.
இங்க இருந்து ஸ்காட்லாந்து போலீஸ் அனுப்பிச்சு குஜராத்ல போய் கைது செஞ்சுட்டு வர்றீங்க ஒரு பாஜக தொடர.
ம்.
இப்படி வந்து பல அடக்குமுறைகளை செஞ்ச நீங்க மதுரையில தினகரன் ஆபீஸ் என்ன ஆச்சு?
ம். எப்பா நீ என்ன வரலாற்று சம்பவத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க?
பின்ன திமுக ஏதோ கருத்து சுதந்திரத்தை பேணி பாதுகாக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ஆ. ம்.
கருத்து சுதந்திரத்தை புடிச்சு நசுக்கிறதே நீதாயா? கடந்த நான்கு வருஷத்துல ஏதாவது ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கியா?
நாங்க தான் எத்தனை போராட்டம் பண்றோம் மத்திய அரசுக்கு எதிரா, அதெல்லாம் அனுமதி கொடுக்காமலா பண்றாங்க. என்னப்பா பேசுற? கொஞ்சம் செய்திகளையும் பாரு. சும்மா உட்கார்ந்துகிட்டு பாஜக ஐடி விங்கிய பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய செய்திகளா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கியா?
எதிர்கட்சிகளுடைய போராட்டம்.
கொஞ்சம் பொதுவான உலகம் அப்படிங்கிறது பெருசா இருக்கு.
இப்ப பாரு, நான் கேக்குறேன், இப்போ விகடனுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, நீதிமன்றத்துக்கு சென்று முறையிடுவதற்காக ஒரு ஆப்ஷன் இருக்கு.
கிணற்று தவளையாவே இருக்கியே. ஆ. சரி.
நீங்கள் ஒவ்வொரு முறை கைது செய்யப்பட கைது செய்யும் போது, இல்லைன்னா அந்த மாதிரி தினகரன் நடந்த மாதிரி நடக்கும் பொழுது, இல்லை என்றால் குண்டர் சட்டத்துல மக்களை அடைக்கும் பொழுது அவர்களுக்கு என்ன நீதி இருக்கிறது?
ம். நீதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கும். அதாவது நீ நைட்டு வந்து நாங்க கைது பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றியே, இப்ப சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருச்சுன்னா யாரு இது பண்ணுவா? இங்க வந்து மத மோதல்கள், ஜாதிய மோதல்கள், குடும்ப மோதல்கள் இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் தமிழக காவல்துறை செயல்படுது.
சூப்பர். இப்ப விருதுநகர்ல பாஜக அலுவலகத்துல உன் ஊர் தான் பாரத மாதா சிலை வச்சிருந்தாங்க திறக்காம, அதை திருடினதுக்கு என்ன காரணம்?
ஆ. ஆமா. ஐயோ, அதை திருடிட்டாங்களா?
ஆமா, பின்ன செவுரேறு குதிச்சு காவல்துறை நள்ளிரவுல பாரத மாதா சிலையை திருடி கொண்டு சென்றது காவல்துறை.
காவல்துறையா? என்னப்பா சொல்ற? காவல்துறை திருடி இருக்காங்க அப்படிங்கிறது?
அந்த செய்திகள்லாம் நிறைய வந்தது, நீ இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ஆ. ஆ.
பாரத மாதா சிலை முதற்கொண்டு உனக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை கூட்டிட்டு வருமா இப்ப?
நான் அதெல்லாம் சொல்லல. நைட்டு கைது பண்றாங்கன்னு சொன்னீங்க, அதை பத்தி நான் பேசுறேன். நள்ளிரவுல களவாண்டதை பத்தி எல்லாம் நீ பேசுற, அதுவும் போலீஸ் மேலேயே குற்றச்சாட்டை வைக்கிற. பார்த்து இருந்துக்கோ, உன் மேல வழக்கு பாயறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆஹ் அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோ.
நான் எதுவும் நம்ம முதல்ல சொல்ற மாதிரி வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோன்னு பேசுறேன், நடந்ததை தான் சொன்னேன். இந்த மாதிரி ஒரு நிலையில ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக தமிழ்நாட்டை மாட்டிட்டு இருக்கிற நீங்க விகடனுக்காக பேசுறீங்க பாத்தீங்களா? இதை விட ஒரு ஹிப்பாக்ரசி இருக்கா இருக்க முடியுமா?
ஹிப்பாக்ரசி அப்பாக்ரசின்னுகிட்டு நான் வந்து ஒரு என்ன சொல்றது வருந்தத்தக்க செய்தி இன்னொன்னு சொல்ல போறேன். அதாவது நம்ம முன்னாள் அமைச்சர் இருக்கார்ல, kt rajendra balaji, அவருமே சிவகாசிக்கார் தான். சிவகாசி பக்கத்துல இருக்கக்கூடிய விஸ்வநத்தம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரு மீட்டிங் நடந்துகிட்டு இருக்குப்பா. அப்ப அந்த கட்சியை சேர்ந்த ஒரு நபர் வந்து இவரை பார்க்க வர்றாரு. பக்கத்துல இருக்கும்போது அவரை அப்படியே கன்னத்துல அடிச்சிட்டாரு அப்படின்னு நியூஸ் எல்லாம் பார்க்க முடியுது. ஏன் இப்படி வந்து அவங்க கட்சிக்காரங்களே அடிக்கிறாங்க? இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
எனக்கு இந்த கன்னத்துல அடி அடிச்சாங்கன்னு சொன்னோன்னே எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது.
ம்.
என்ன ஞாபகம் வருது?
நீ ஆவடி சாமு நாசர் கள்ளக்குண்டி எறிஞ்ச சொல்றியா?
அது ஒண்ணு வேற என்ன நீயே சொல்ற?
ஆஹ் வேற எனக்கு தெரியலையே. இல்ல.
எனக்கு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒருத்தர் ட்ரெயின்லயோ மெட்ரோலயோ ஒருத்தர் வந்துருவாரு முன்னாடி, இப்படி பட்டுன்னு கன்னத்துல அடிச்சு போடா பின்னாடி அப்படின்னு பாரு, பாத்திருக்கியா?
ஆமா ஆமா ஆமா.
அதுதான் ஞாபகம் வருது. தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி தானே.
எனக்கு என்ன தெரியுமா, எனக்கு இன்னொன்னு ஞாபகம் வருது. என்ன தெரியுமா? அதாவது முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம், மத்திய அமைச்சர், அவர் மேல ஒரு செருப்பை கொண்டு எறிஞ்சாங்கல்ல, அது ஞாபகம் வருது.
உம்
அதே மாதிரி இவரு அரவிந்த் கெஜ்ரிவால், அவர் அவரை வந்து ஒரு ஆட்டோக்காரர் அடிச்சார்ல, அது ஞாபகம் வருது.
அவர் அவர் அடிவாங்காத ஏரியாவே கிடையாது.
இல்ல அவரெல்லாம் அது என்ன சொல்லுவாங்க அந்த காலகட்டத்துல, அப்ப நான் வந்து ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தேன்ப்பா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு அந்த காலகட்டத்துல. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து அவரே செட் பண்ணி அடிக்க விடுறாரு, அப்பதான் அவருக்கு ஓட்டு விழும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
சிம்பத்தி கிடைக்கும்.
பாரு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த ஒரு ஆளு இந்தியாவினுடைய அடுத்த நம்பிக்கை, அடுத்த பிரதமரே அவர் தான் அப்படின்லாம் சொன்னாங்க.
டெல்லியே போயிருச்சு.
டெல்லியே போயிருச்சு. கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
சரி விடு. ஆமா, இந்த அதிமுக என்னதான் பிரச்சனை இப்ப?
ம். அதிமுக அந்த கட்சிக்குள்ள பிரச்சனை அவ்வளவுதான்.
அத அந்த செய்தியை சொல்ற,
ஆமா, ஏன்னா ஓ இல்ல நான் வந்து நீ சொல்லாம விட்டேன்னு வச்சுக்கோயேன், நீ வந்து திமுக மேல ஏற்கனவே ஹிப்போக்ரஸின்னு வேற ஏதாவது கிருஷியை சொல்லி விட்டேன்னா நமக்கு இந்த ஹிப்போக்ரஸினா என்ன புரிய மாட்டேங்குது. சரி நான் ஆ ஆ ம் ஆ
அதாவது அத அந்த போலி நாடகம் அப்படி ஒண்ணு பேசிட்டு இப்படி ஒண்ணு பேசிட்டு இருக்கிறத தான் ஹிப்போக்ரஸி அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியா? அது அப்பனா உங்களுக்கு தானே கரெக்டா இருக்கும்.
இவ்வளவு நேரம் உனக்கு தான் கரெக்டா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அது நீ கேட்காம
ஆ ஏதாவது நம்ம தமிழ்நாட்டு நியூஸ்லயே நிக்கிறோம், கொஞ்சம் போவோமே வடக்குல போவோமே.
போ.
மேற்கு வங்கத்தை பத்தி நம்ம பேசுறதே கிடையாது அடிக்கடி. இன்னைக்கு வந்து நான் மேற்கு வங்கத்தை பத்தி பேச போறேன்.
ம் உங்க கூட்டணி உங்க கூட்டணி இல்லையே.
அதாவது மேற்கு எங்க கூட்டணி இல்லப்பா. ஆமா, இப்ப எங்க கூட்டணியில தான் இருக்காங்க.
ஆ ஏ ஏ டக்குன்னு மறந்து.
அதாவது இடதுசாரிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், அவங்க வந்து தேர்தல் வியூக வகுப்பாளரை நம்ம கட்சிக்கு வேணும். இன்னைக்கு தான் முழிச்சிருக்காங்க போல.
ம்
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுலயே modi அவர்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களை தேர்தல் வியூக வகுப்பாளரா போட்டாரு. என்ன அவருடைய வெற்றிக்கு இவர் வந்து ஒரு ஒரு பர்சன்டோ ரெண்டு பர்சன்டோ உழைச்சிருப்பான்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க பண்ணியிருந்தோம். அதே மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, மம்தா பானர்ஜியும் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பல வருடங்களா அங்க வந்து ஆட்சியில இருந்தது யாரு? கம்யூனிஸ்டுகள் தான். இப்ப ரெண்டாயிரத்தி பத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்க கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல இருக்காங்க.
இருபத்தி ஆறு
அதனால நம்ம கட்சிக்கு ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க நியமிக்க போறாங்களாம். இது வந்து
நான் கூட சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்காங்க, யாரோட விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்ல நினைச்சேன்.
ஆஹ் யாருமே விண்ணப்பிக்க மாட்டாங்களே அவங்க கூப்பிட்டா. என்ன ஒரு பிரச்சனைனா, இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, இடதுசாரிகள் அப்படிங்கிறவங்க ஒரு காலத்துல எப்படி இருந்தாங்க, அதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே அவங்க வந்து அவங்க கட்சிக்காக இறங்கி களத்துல இறங்கி போராடுவாங்க.
ஆமா, ம்
அப்படிப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் பின்னாடி போக வேண்டியது இருக்கே, இது என்ன நியாயம்?
தமிழ்நாட்டிலேயே இவங்க பத்து கோடி அவங்க பதினஞ்சு கோடின்ட்டு பேங்க் டு பேங்க் டிரான்ஸ்பர் மூலமா திமுக கிட்ட நிதி நிதி பெற்றாருங்க.
ஆமா.
அங்க வந்து எங்க யார்கிட்ட இருந்து பெறுவாங்க? அவர் அண்ணன் நினைக்கிறேன் தேர்தல் வியூக வகுப்பாளர் வருவார்ல, அவர் கையில ஒரு உண்டியலை கொடுத்து வாங்க சேர்ந்து போய் நம்ம கரெக்ஷன் பண்ணுவோம், வர்றதை நம்ம வந்து பிரிச்சுக்குவோம், உங்களுக்கு அறுபது எனக்கு நாற்பது அப்படின்னு சொல்லிடுவாங்க நினைக்கிறேன்.
ஆமா. ஆ. அப்படிலாம் சொல்லாதப்பா. எவ்வளவு பெரிய இயக்கம், பல நாடுகள்ல புரட்சிகளை ஏற்படுத்திய ஒரு இயக்கம், அதை பத்தி இப்படி நாக்குல பல்ல போட்டு பேச.
பல நாடுகளை திவாலாக வைத்த இயக்கம், இதெல்லாம் சொல்லு.
ம். இன்னைக்கு அதுனாலதான் நிறைய இடங்கள்ல இடதுசாரி கொள்கைகள் அழிஞ்சுக்கிட்டு வலதுசாரி கொள்கைகள் ஓல கோலோங்கிக்கிட்டு இருக்கா, கோலோச்சிக்கிட்டு இருக்கு.
கோல் வச்சுக்கிட்டு இருக்கு.
வார்த்தைகள் கொஞ்சம் இது தட்சிணாமூர்த்தி சார் தான் திட்டுவாரு, அவருக்கு முன்னே ஒரு சாரியை சொல்லிக்கிடுவோம்.
கரெக்டா பேசுன்னு சொல்லுவாரா?
ஆமா, என்ன நட்டு வாய் குளறுகிறது அப்படின்னு போடுவாரு.
ஆமா ஆமா.
நல்ல மனுஷன். ஆ.
இன்னைக்கு வர வர கமெண்ட்ஸுக்கு நம்ம அடுத்த சண்டே
ம். சண்டே அதான் நாங்க டெய்லி சொல்றதுதான். அதாவது எங்க கேமராமேன் என்ன சொல்றாரு அப்படின்னா, டெய்லி நீங்க கமெண்ட் பண்ணு கமெண்ட் பண்ணுன்னு சொல்றீங்க, அது எனக்கே கடுப்பாகுது, ஆடியன்ஸ் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதனால நாங்க இனிமே கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்ல கொஞ்சம் குறைச்சிக்கிறோம்.
கொஞ்சம் குறைச்சுக்கிறோம்.
ஒரே ஒரு தடவை மட்டும் சொல்றோம். இப்போ இந்த செய்தியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். அதனால நீங்க எங்கிட்ட ஏதாவது கேள்விகள் கேட்கணும், எங்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்ல, பொதுவா உங்களுக்குள்ள ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, இந்த நிகழ்ச்சியை ஏதாவது மாத்தி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தாலும் சரி, அதை கமெண்ட்ல சொல்லுங்க.
கருத்து.
இன்னைக்கு உங்களுக்கு வந்து விடுதலை, அதாவது ஒருத்தர் ஜோக் பண்ணுவார்ல டெய்லி, அவர்கிட்ட இருந்து இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை, விடுமுறையில இருக்காரு, அதனால உங்களுக்கு விடுதலை கொடுத்தோம்.
திருவருள் தம்பி இன்னைக்கு வந்து விடுமுறையில இருக்காரு. ஆமா,
நீங்க உங்க கமெண்ட்டுகளை மட்டும் தெரிவிச்சா நல்லா இருக்கும்.
இதோட சேர்த்து ஒரு திருமண செய்தியும் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
திருமண செய்தியா?
ஆமா, நம்மளுடைய எனக்கு இல்லப்பா, எனக்கேப்பா,
ஆஹ் உனக்கா? ஆஹ் திருமணம் சொன்ன உடனே வெக்கத்தை பாரு.
செல்லத்துக்கு வெக்கத்தை பாத்தியா?
ஐயோ அப்படி இல்லையாயோ.
அப்பா. ஆஹ் ஆஹ் ஆஹ்
நம்மளுடைய பெங்களூர் சவுத் எம்பி தேஜஸ்வி சூர்யா இருக்கார் இல்லையா, தேஜஸ்வி சூர்யாவுக்கும் பாடகி சிவஸ்ரீ ஸ்கந்தபிரசாத்துக்கும் இன்று திருமணம் நடந்திருக்கு.
ஆமாமா.
அந்த போட்டோ இன்னைக்கு வந்துச்சு, இன்னைக்குதான் நடந்திருக்கா அப்படிங்கிறது ஒரு சின்ன டவுட்.
ம் அதனால அதை சொல்லாம விட்டுட்டேன். இல்லைன்னா மொதல் செய்தியா சொல்லியிருப்பேன்.
சொல்லாம விடலையா, நான் ஏன் சொல்ல?
இல்ல இல்லைன்னா அதை மொதல் செய்தியா சொல்லியிருப்பியே அப்படிங்கிறேன்.
ஆமா, ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு வந்து தேஜஸ்வி சூர்யா ரொம்ப பிடிக்கும்.
ஆஹ் ம்
நான் கூட அங்க போய் பைட் எடுத்துட்டு வந்தேன் இல்லையா, அவர் அவரோட ஒரு பைட் எடுத்துட்டு வந்தேன் இல்லையா, அதுக்கு கூட நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஆமா, எடுத்துட்டு வந்த. ஆ ம்.
அதனாலதான் இந்த செய்தியை நான் பதிவு பண்றேன்.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.